அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஈஸியாக நம்ம ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவா லட்டு செய்கிறதுக்கு உங்ககிட்ட ரவை நைஸாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. ரவை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் பல்ஸு பட்டனில் கொஞ்சம் திருப்பி எடுத்துக்கோங்க. நான் இதை பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரே ஒரு பல்ஸு பட்டனை அரைச்சிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் நைஸ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கால் கப்பு நெய் சேர்த்து நெய் நல்லா மெல்ட் ஆன உடனே இது ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை சேர்த்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனேயே நம்ம கடைசியாக திராட்சையை சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய ரவையை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு ரவைக்கு ஒரு அரை கப்பு நான் டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா நீங்கள் கொப்பரை தேங்காவை பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் பார்ட்டை எடுத்துட்டு நீங்கள் லைட்டாக கடாயில் அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு இதில் நெய் கம்மியாக இருக்கிறது போல் தோணுச்சுன்னா நீங்கள் இதில் ஒன்று இல்லைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கோங்க. ரவையோட கலர் சேஞ்ச் ஆகாத அளவு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த கலருக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நம்ம ரெண்டு கப்பு ரவை எடுத்தோம் இல்லைங்களா, ரெண்டு கப்பு ரவைக்கு நம்ம ஒன்றரை கப்பு சுகர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு வாட்டர் இல்லைன்னா இந்த சர்க்கரை முழுகிற அளவு நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகட்டும். சுகர் நல்லா மெல்ட் ஆன உடனேயே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி வந்த பிறகு ஒரு சிறு கம்பி பதம் வரும். குலாப் ஜாமுனுக்கு நம்ம பிசு பிசுப்பு பதம் வரும் இல்லைங்களா, அதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் கம்பி பதம். அப்படி உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியல அப்படின்னா சுகர் நல்லா மெல்ட் ஆகி நல்லா நுரைக்க கொதி வரும்போது திக்காகும் பாருங்கள். அப்போ அதை எடுத்து நீங்கள் ரவையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு கம்பி பதம் வந்தால் போதும். சுகர் சிரப்பை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ரவையில் நம்ம இந்த சுகர் சிரப்பை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோவில் வச்சு நம்ம உப்புமாவு கலருவோம் பாருங்கள், அது போல் இந்த ரவையோட இந்த சுகர் சிரப்பை சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு லூஸாக இருக்கும்போதே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள், இது லூஸாக இருக்கிறது போல தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் ஆறின உடனே நல்லா திக்காயிரும். இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நம்மளுடைய ரவை நல்லா கெட்டியாயிடுச்சு. கெட்டியானது போல் தோணும், ஆனால் உங்களுக்கு நல்லா உதிர்த்து விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு உதிர்ந்து போயிடும்.
நீங்கள் இதை ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதெல்லாம் போய் ரவைன்றதுனால உங்களுக்கு ரொம்ப கெட்டியாயிடும். இது கொஞ்சம் சூடாகவே இருக்குது, ஃபுல்லாக ஆறலை. நான் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை நான் லட்டு பிடிக்கிறேன். நீங்களும் அதே போல் செஞ்சுக்கோங்க. நான் பிஸ்தா பருப்பும் கொஞ்சம் பூசணி விதையும் நான் வச்சுருக்கேன். இது நம்ம லட்டில் மேலே பார்க்கும்போது கொஞ்சம் க்ரீன் கலராக இருக்கும். இதை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம்.
பார்க்குறதுக்கு இது உதிரியாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் இது உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரும். சப்போஸ் நீங்கள் இதை ரொம்ப ஆற வச்சிட்டிங்க, இது கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு, உருண்டையே உங்களுக்கு பிடிக்க வரல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூனு லைட்டாக இது மேலே பால் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உருண்டை பிடிக்க வந்துடும். ஆக்சுவலாக உங்களுக்கு ஸ்வீட்லேயே ரவா லட்டு செய்கிறது தான் ரொம்ப ஈஸி. ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ஃபெஸ்டிவல் டைமில், ஃபங்க்ஷன் டைமில், இல்லைனா கெஸ்ட் யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா கூட நீங்கள் ஒரு டென் மினிட்ஸில் இதை செஞ்சிடலாம். இதில் நம்ம பால் எதுவுமே சேர்க்கல, நம்ம சுகர் சிரப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். கோகோனட் கூட நம்ம டெசிகேட்டட் கோகோனட் தான் சேர்த்துருக்கோம். இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்தால் கூட உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது.
பாருங்கள், மாஷா அல்லாஹ், நான் வச்சுருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் ரவா லட்டு செஞ்சுட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எவ்வளோ ஈஸியாக வீட்லேயே ரவா லட்டு செஞ்சிட்டோம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.